ஹட்ச் மான்செல் தனது வன்முறையான கடந்த காலத்தை விட்டுவிட்டதாக நினைத்தார். முதல் படத்திலேயே ரஷ்ய கும்பலின் செல்வத்தை அழித்த பிறகு இப்போது தி பார்பரில் ஒரு கொலையாளியாக வேலை செய்து தனது கடனை அடைக்கிறார். ஆனால் ஒவ்வொரு பணியும் தனது குடும்பத்தை, குறிப்பாக அவரது மனைவி பெக்காவை மேலும் தள்ளிவிடுகிறது. எஞ்சியிருப்பதை காப்பாற்ற சோர்வடைந்து அவநம்பிக்கையுடன் இருக்கும் ஹட்ச் முதல் முறையாக தனது குடும்பத்திற்கு ஒரு ஓய்வுக்காக கெஞ்சுகிறார். மேலும் முதல் முறையாக தனது குழந்தை பருவத்திலிருந்தே ஒரு பொழுதுபோக்கு பூங்காவைக் கொண்ட ஒரு சிறிய நகரமான பிளம்மர்வில்லில் ஒரு சாதாரண விடுமுறையை தனது குடும்பத்திற்கு உறுதியளிக்கிறார். ஆனால் ஹட்ச் எங்கு சென்றாலும் பிரச்சனையில் சிக்கிக் கொள்கிறார். அவரது மகன் பிராடி ஒரு கொடுமைக்காரனுடன் மோதும்போது, அவரது மகள் சாமி ஊழியர்களால் மோசமாக நடத்தப்படும்போது ஹட்சின் கோபம் வெடிக்கிறது. ஒரு கொடூரமான சண்டை அவர்களை வெளியேற்றி பூங்காவின் உரிமையாளர் வயட் மற்றும் ஊழல் நிறைந்த ஷெரீப் ஆபெல் ஆகியோரின் கவனத்திற்கு.